பொதுவா இன்றைக்கு நீங்க தலைமுடிக்குன்னு வரும்போது இன்னைக்கு ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு எதை பார்த்தாலுமே அதுல வெங்காயம் இருக்குன்னு போடுறதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய கந்தக சத்து சல்ஃபர் இன்றைக்கு தோல் நோய்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. தலையில் ஏற்படுகின்ற பொடுகு அப்படிங்கிறத நம்ம தலைமுடி நோயா பார்க்கிறோம், தவறு. அது ஒரு தோல் நோய். நம்ம உடம்புல எப்படி தோல் நோய்கள் ஏற்படுதோ அதே போல தலையில் இருக்கக்கூடிய தோலில் ஏற்படுகின்ற நோய் தான் பொடுகு. தலைமுடி நோய் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். அப்ப வெளிப்புறமாக வெங்காயத்தை அரைத்து தடவினாலே அதில் இருக்கக்கூடிய கந்தகச்சத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற தோல் நோயை உண்டாக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும் போது, இன்னைக்கு வந்து ஆயுர்வேத தமிழ் மருத்துவத்துல தோல் நோய்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா கந்தக ரசாயனம்னு சொல்லுவோம். சல்ஃபர். அந்த கந்தகத்தை நல்லா உருக்கி பால்ல போட்டு நூற்றி எட்டு முறை அந்த மாதிரி உருக்கி உருக்கி பாலில் இட்டு சுத்தி செய்யப்பட்ட பால் கந்தகத்தை சூரணமாக அரைத்து ஒரு நாளைக்கு வெறும் இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் கொடுப்பாங்க. தோல் அழுகுகின்ற நோய், ஒரு சர்க்கரை நோய் ஏற்பட்டு புண்ணுனால காலே அழுகி போகுது. இல்ல சார் இருபது வருஷமா சோரியாசிஸ் நோய் இருக்கு, அவ்வளவு மோசமாக இருக்கக்கூடிய தோல் நோய்கள் கூட இந்த கந்தக ரசாயனத்தை முறையான காயகல்ப மருந்தாக எடுக்கும்போது இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விடுவதை பார்க்கிறோம் இல்லையா? அதே சத்தை வெளிப்புறமாக வெங்காயத்தை பயன்படுத்தினாலே நம்ம அடைய முடியுங்கிறது தான் உண்மை. வெங்காயத்தை தலையில் தேய்த்து வாரம் ஒரு முறை குளித்தாலே தலையில் இருக்கக்கூடிய தோல் நோய்களும் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகளும் காணாமல் போய்விடும். ஆனா கண்கள்ல படாம பாதுகாப்போடு அதை நம்ம செய்யணும்.